தமிழ் சாதியான குயவர் சாதியினரை திட்டமிட்டு குலாலா சாதியினராக மாற்றுகிறார்களா?
பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய குயவர்கள் அப்படிங்கிற அடையாளத்துக்குள்ளதானே குலாளர்கள் வந்திருக்கணும். நீங்க குயவர்னு எனக்கு சர்டிபிகேட் கொடுன்னு சொல்லி ஒருத்தர் போய் கேட்டாரு அப்படின்னா குலாளர்னு கொடுப்பாங்க.
தமிழ் சாதியான குயவர் சாதியினருக்கு குலாலா என்று சாதி சான்றிதழ் வழங்கப்படுகிறதா?
அரசு தவறுதலாக தமிழ் பேசக்கூடிய குயவர்களை குலாளர் என்று அடையாளப்படுத்திவிட்டது, தெலுங்கு இனமாக அடையாளப்படுத்திவிட்டது.
என்னுடைய கோரிக்கை என்னன்னா, திருநீலகண்ட நாயனார் குயவன் அப்படி என்ற வரலாறத்தை நம்ம எல்லாரும் படிச்சுட்டு வந்தா, ஆனால் நம்மளுடைய அடையாளம் குயவன் அப்படிங்கிறத முன் வச்சு எங்களுடைய சங்கத்தின் சார்பா இந்த திருமகா சபையில் இந்த மனுவை நம்ம வந்து கொடுக்கிறோம். குயவன் என்பது அவமானம் அல்ல, அது நம்மளுடைய அடையாளம்.
பூதாகர பிரச்சனையாக வெடிக்கத் தொடங்கியிருக்கிறது தமிழ் சாதிக்குடியான குயவர் சங்கத்தின் கோரிக்கைகளும் கண்டனங்களும் குற்றச்சாட்டுகளும்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. Avvaiyar Padasalai.org.
எங்கிருந்தோ வந்து நம்ம மண்ணுல நம்ம மக்களை அடிமையாக்கி, சாராயத்தை கொடுத்து, கஞ்சாவை கொடுத்து, காசை கொடுத்து நம்ம மக்களை அடிமையாக்கி விடுதலை.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் ஏற்கனவே தமிழ்நாட்டை 10,000 பேர் கொண்ட கூட்டம் ஒன்று ஆள்கிறது என்று பேசியிருந்தார். அந்த கருத்து சர்ச்சைக்குள்ளாகியிருந்தது. இப்போது அதே போலவே திருவண்ணாமலையில் அன்புமணியும் பேசியிருக்கிறார். இப்படி அண்மை காலத்தில் தமிழ்நாட்டில் தமிழ் குடியினருக்கும் தெலுங்கர் இனப்பிரிவினருக்குமான முரண்கள் உருவாகியிருக்கின்றன. தமிழ் தேசியவாதிகள் பேசும்பொழுது இந்த முரண்கள் உருவாக காரணம் தெலுங்கர்கள் அல்ல, தெலுங்கு ஆதிக்க அரசியலை செய்யக்கூடியவர்களே. தங்களுடைய சுயலாபத்திற்காகவும் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்திற்காகவும் இனக்காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் தமிழ் இனத்தவரிடம் திட்டமிட்டு முரண்களை உண்டு பண்ணுகிறார்கள் என்கின்றனர் தமிழ் தேசியவாதிகள். இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் தமிழர் உரிமையை காப்பதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம். தமிழர் யார் என்று தெரிந்தால்தான் அவர்களுக்கு உண்டான உரிய உரிமைகளை பெற்றுத்தர முடியும் என்கின்றனர்.
இதுல எவ்வளவு பேர் பாப்புலேஷன்ல இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் அரசாங்க வேலைகள்ல முன்னேறிருக்காங்கிறது எல்லாமே தெரிய வரும், சாதி வாரியாக தெரிய வரும்.
இன்னொரு பக்கம் அதற்கு அச்சாரமாய் தொடங்கியிருக்கிறது குயவர் சங்கத்தினரின் கோரிக்கைகள்.
அண்மை காலமாகவே குயவர் சங்கத்தினர் தங்களுடைய சாதியினரையும் தங்களுடைய வழிபாட்டு உரிமைகளையும், குறிப்பாக தாங்கள் வணங்கும் போற்றக்கூடிய தங்களுடைய தெய்வமாக இருக்கக்கூடிய திருநீலகண்ட நாயனார், மாயாண்டி சுவாமிகள் போன்ற அடையாளங்களை தெலுங்கு சாதி அமைப்பான குலாளர் சாதி அமைப்புகள் பயன்படுத்தி கொண்டு குயவர்களையும் தங்கள் சாதியினருடன் இணைத்து கொண்டு அவர்களின் உரிமைக்கும் சேர்த்து பேசுவதாக மாநாடுகள் போடுகின்றனர் என்பதை எதிர்த்து தங்களுடைய சங்கங்களில் புகார்களை முன்வைத்திருக்கின்றனர்.
எங்களை எங்களாக அடையாளப்படுத்துங்கள், எங்கள் தமிழர்களாக அடையாளப்படுத்துங்கள், எங்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதி செய்யுங்கள், எங்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்யுங்கள் என்று நாங்கள் இந்த பரப்புரை சார்ந்து செய்கிறோம். இதை வந்து அரசுக்கும் பரப்புரையா செய்கிறோம். இதை பற்றி விழிப்புணர்வு எங்கள் மக்களுக்கு இல்லை, எங்கள் மக்களுக்கு நாங்கள் பரப்புரை செய்கிறோம். ஒரு 40-50 ஆண்டுகளாக திட்டமிடப்பட்டு மாற்றப்பட்டது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரும் தான் இருந்தாங்க. நாமெல்லாம் வேளார்கள், நாமெல்லாம் மண்ணுடையார்கள், நாமெல்லாம் மட்கோவர்கள் என்று சொல்லி நாம வந்து கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்கோம். எங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நன்மையை செய்ய வேண்டும், வழிபாட்டு முறைகளை உருவாக்க வேண்டும், அவர்களுக்கான ஒரு அடிப்படை அடையாளத்தை உருவாக்க வேண்டும், அவர்களை ஒன்றிணைக்க வேண்டும், அவர்கள் கல்வி வேலைவாய்ப்புகளில் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குயவர் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது.
திருநீலகண்ட நாயனார் குயவர் அப்படி என்ற வரலாறத்தை நம்ம எல்லாரும் படிச்சுக்கிட்டு வந்தா, ஆனால் திருநீலகண்ட நாயனார் குயவனார் அப்படிங்கிற வரலாறத்தை நம்ம எல்லாருமே படிச்சுக்கிட்டு வந்தா அப்படித்தே நம்ம எங்க முன்னோர்கள்லாம் அப்படித்தே நான் குயவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்தாங்க. அதுக்கிடையில இந்த குலாலாங்கிற ஒரு பேரு திருமண மண்டபங்கள், மடாலயங்கள், பத்திரிகைகள், ஊர்கள் இருக்க விழா நிகழ்ச்சிகள்ல இந்த குலாலாங்கிற பெயர் வந்துருச்சு. அது வந்து இப்ப இருக்க அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்து அந்த பெயர் வந்து அது நம்மளுடைய இல்ல அடையாளம் இல்ல, நம்மளுடைய அடையாளம் குயவன் அப்படிங்கிறத முன் வச்சு எங்களுடைய சங்கத்தின் சார்பா இந்த திருமகா சபையில் இந்த மனுவை கொடுத்து வருங்காலங்கள்ல நீங்க எல்லாம் பரிசீலனை பண்ணி இந்த மண்டபத்து, இந்த மடாலயங்கள், இந்த துண்டறிக்கை இதுகளெல்லாம் குலாலங்கிற வார்த்தைகளை மாற்றத்துக்கு ஏற்பாடு முயற்சி செய்து குயவர் அப்படிங்கிற இடத்தை கொண்டு வரும்படி அன்போடு கேட்டு இந்த மனுவை நம்ம வந்து கொடுக்குறோம்.
குறிப்பாக குயவர் சாதி மக்களிடம் இது தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்து குயவர் மக்கள் தங்களை குலாளர் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்றும், அப்படி அடையாளப்படுத்துவதற்கும் அதுபோன்று சான்றிதழ் வழங்குவதற்கும் ஒத்துழைப்பு தரக்கூடாது என்றும் கோரிக்கை வைத்திருக்கின்றனர்.
குயவர் என்பவர் தமிழர் இனத்தின் மூத்த தமிழ் சாதி குடியினர். குலாலர் என்பவர் தெலுங்கர். நாயக்கர் காலத்தில் ஆந்திர பிரதேசத்திலிருந்து தமிழர் நாட்டில் குடியேறப்பட்டவர்கள். நாம் தமிழர்கள் இல்லாது எப்படி குலாலர் என்று தெலுங்கு சாதியின் அடிமைகளானோம் என்று தெரியுமா? அரசு சாதி சான்றிதழில் குலாலா என்ற தெலுங்கு சாதியை திணித்திருப்பதால் மேன்மையான வேளார் பட்டம் கொண்ட மேன்மையான வேளார் பட்டம் கொண்ட குயவராகி நாம் எப்படி தெலுங்கர் சாதியாகி விட முடியும்?
ஏற்கனவே சொன்னது போல் தங்களுடைய வழிபாட்டு தெய்வங்களான திருநீலகண்ட நாயனார், மாயாண்டி சுவாமிகள் உள்ளிட்டோருடன் சேர்த்து சாலிவாகன தெய்வத்தையும் இணைத்து, எனவே குயவர்களை குலாளர்களாக மாற்றி குலாளர்களின் எண்ணிக்கையை அதிகமாக காட்டி அரசியல் ஆதாயம் தேடும் நோக்கில் சாலிவாகன மக்கள் இயக்கம் என்ற அமைப்பு நடத்தி வரும் அமல்ராஜ் குலாலா என்கிற தெலுங்கரால்
உங்களோடு உங்களாக பழகக்கூடியவர்கள். நான் கேட்டேன் அமல்ராஜன்ட்ட, ஏன்னா தெலுங்குல பேசினாரு, நீங்க தெலுங்கு பேசுவீங்களா? ஆமாக்கா, நாங்கெல்லாம் தெலுங்கு பேசுவோம்னு சொன்னாங்க. ஆகவே.
வருகிற 28/9/2025 மதுரையில் நடக்கவிருக்கும் குலாளர் அரசியல் எழுச்சி மாநாட்டிற்கு நம் குயவர், வேளார் மற்றும் மண்ணுடையார் சமுதாய மக்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று மிக தாழ்மையோடு குயவர் சங்கம் காரைக்குடி கேட்டுக்கொள்கிறது என்கிற அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள்.
மதுரையில் மாநாடு நடத்த குலாளர் சங்கம் செஞ்சிருக்கிறதுனால அதை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலப்பூங்குடி குயவர்கள் சமுதாய மக்கள் இதை வன்மையாக தெரியப்படுத்தணுங்கிறத இதை பதிவு செய்து.
இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தம்முடைய மேடைகளில் முழக்கமும் இட்டிருக்கிறார்.
மண்சட்டி நீங்க பாருங்க, மண்பானையில சமைச்சுக்கிட்டு இருந்தோம், கேவலப்படுத்தினா மண்பானையில சமைச்சு இருக்காங்க. குயவர்னு நம்ம முன் ஒரு குலமே அழிஞ்சிட்டான். அது என்ன செய்யறது, எல்லாம் இது வெங்கல பார்த்து சமைச்சா, அப்புறம் சில்வருக்கு வந்தா, இப்ப குக்கருக்கு வந்துட்டான்.
உழவர் குடி, வேளாளர் என்றால் வேல், வேல் என்றால் மண், மண். இந்த மண்ணை பிசைந்து பண்டங்கள், மண் பாண்டங்கள் செய்பவன் வேளார். மண்ணை உழுது விதைத்து விளைவித்து உணவுப் பொருளை அறுவடை செய்பவன் வேளாளர்.
இதேபோன்று நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறையை சேர்ந்த கோவை நர்மதா குலாலா சமூகத்தினர் திட்டமிட்டு குயவர் சங்கத்தினரை தங்கள் சாதிக்குடியினராக மாற்றுகின்றனர் அல்லது குயவர் சமூகத்தினரை திட்டமிட்டு குலாலா சமூகமாக தமிழக அரசு மாற்றுகிறது என்கிற குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தார்.
இதை நம்ம நுண்ணிப்பா நுணுக்கமா கவனிச்சாகணும். இதே தமிழ் குடியான குயவர் குடியை இன்னைக்கு வரைக்கும் அவர்களோட சாதி சான்றிதழ் குலாலா என்கின்ற தெலுங்கு பெயர்ல தான் கொடுக்கப்படுது.
வரலாற்று ஆய்வாளர் மன்னர் மன்னன் அமெரிக்காவில் நடந்த தமிழ்ச்சங்க நிகழ்வுகளில் அண்மையில் பங்கேற்று பேசும்பொழுதும் குயவர் சமூகத்தினரை திட்டமிட்டு தெலுங்கு குலாளராக மாற்றக்கூடிய அரசியலை விவரித்திருந்தார்.
தமிழ்நாட்டுல குயவர் சமுதாயத்தை சேர்ந்த தமிழ் குயவர்கள் ஜாதி சான்றிதழுக்கு விண்ணப்பிச்சா குலாலாங்கிற பேர்ல தெலுங்கு சாதியில தான் அவங்களுக்கு வந்து சாதி சான்றிதழே கொடுக்குறாங்க. அவங்க வந்து ரொம்ப காலமாக தனியாக ஒரு சங்கமே இல்லாம இருந்தாங்க. இப்ப சமீபத்துலதான் வந்துட்டு அவங்க தனியாக ஒரு சங்கமே தொடங்கி இருக்கிறாங்க.
அமெரிக்காவில் நடந்த இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றிருந்த மன்னர் மன்னன் அந்த நிகழ்வுகளின் போது TN மீடியாவிற்கு அளித்திருந்த பிரத்யேக பேட்டியில் இதே அரசியல் குறித்து விவரித்தும் பேசியிருந்தார்.
இப்போ உலகம் முழுவதும் எங்க போனாலும் அவர்கள் இந்த குடியை வைத்து இவர் தமிழர் அப்படின்னு கண்டுபிடிச்சிட முடியும். இங்க நிறைய மாற்றியும் நடக்கிறது. குயவர் சமூகத்தினருக்கு தெலுங்கு சேர்ந்த குலாலாங்கிற அந்த ஜாதி சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, அந்த பெயர்ல தான் கொடுக்குறாங்க. அது போல அருந்ததியர் மக்களுக்கு வேற பெயர்ல கொடுக்கறது, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு.
இப்ப தமிழர்கள் வந்து குடியடையாளத்தை பயன்படுத்த வேண்டிய தேவை திராவிடத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே.
இப்ப எங்களுக்கு ஏன் இவ்வளவு அமைச்சர் இருக்காருன்னு கேக்குறீங்களே, நாங்க இவ்வளவு எண்ணிக்கையில இருக்கிறோம். எங்களுக்கு ஏன் இவ்வளவு அரசியல்வாதிகள் இருக்காங்கன்னு கேக்குறீங்களே, நாங்க அந்த எண்ணிக்கையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா என்று சரிபார்த்து சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி வந்து குடிவாரி கணக்கெடுப்பு தான். குடிவாரி கணக்கெடுப்பு மிக மிக அத்தியாவசியமானது. சந்தேகம் இருக்குன்னா நம்ம வந்து பக்கத்து மாநிலத்துக்கு போய் பார்ப்போம். அதான் இங்க குடிவாரி கணக்கெடுப்பு வேணாம்னு சொல்றாங்கல்ல, அவங்க சொந்த மாநிலங்கள்ல அந்த அடிப்படையில தான் கணக்கெடுப்பு நடக்குது. அதுல அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் போய் பேரு கொடுத்து அவங்க விவரங்கள்லாம் கொடுத்துட்டு தான் வராங்க. தமிழ்நாட்டுக்கு தனி சட்டம் வேணும்னு இவங்க கேட்கறது நியாயம் கிடையாது. இல்ல நீங்க வந்துட்டு தமிழ்நாடு இல்லாத வேற ஏதாவது புது மாநிலத்துக்கு போய் குடிவாரி கணக்கெடுப்பே நடத்தாத ஒரு புது மாநிலத்தை உருவாக்கிட்டு வேணா நீங்க போயிட்டீங்க, உங்களை யாரும் தடுக்க போறது இல்லை.
இதேபோன்று தமிழ் தேசிய செயற்பாட்டாளராக விளங்கும் பாரிசாலன் தொடர்ந்து சிறுபான்மை குலாளர் சமூகத்தினர் தங்களுடைய அடையாளங்களை பெரும்பான்மை சமூகமான குயவர் சங்கத்தினருடன் இணைத்து காட்டிக்கொள்வதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார்.
குலாளர் அப்படிங்கிற அந்த சமூகம் பிறமொழி சமூகம். இப்ப ஒட்டுமொத்த இந்த குயவரும் குலாளர்னு சர்டிபிகேட் கையில வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் தெலுங்கர்களாக கணக்கிடப்படுவீர்கள்.
இதேபோல் TNMedia நிகழ்ச்சி ஒன்றில் பேசியிருந்த வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி குலாளர் அரசியலை குறித்தும் பேசியிருந்தார். குயவர் சமூகத்தினருக்கு குலாலா அல்லது குலாளர் என்று சான்றிதழ்கள் வழங்கப்படுவதாகவும் அவர் அதிலே தெரிவித்திருந்தார்.
கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது மொழி சேர்க்கப்படணுமா, குடி மட்டும் போதுமா? நீங்கள இப்ப ஒவ்வொரு குடியும் மாற்றப்படுது. தமிழ் குடியான குயவர் குடி, தெலுங்கு குடியான குலால குடி சர்டிபிகேட் பட்டம் கொடுக்குறாங்க. இப்ப கேக்குறாங்க இல்லையா, நான் தமிழ் குடி, தமிழ் குயவர் குடி, வேளார்னு சொல்லுவாங்க, குயவர்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த சர்டிபிகேட் கொடுன்னா இல்ல குயவர்லாம் கொடுக்க முடியாது, குலாலான்னா தான் கொடுப்போம். அது தெலுங்கு குயவர், அவங்களுக்கு குலாலான்னு பேரு. அப்போ தமிழ் குடியே தெலுங்கு குடியா மாத்துறான்.
இப்படி வரலாற்று ஆய்வாளர்களும் தமிழ் தேசிய ஆளுமைகளும் தொடர்ந்து இது பற்றி பேசி வந்திருந்த நிலையில் குன்றக்குடி திருநீலகண்ட நாயனார் குருபூஜை விழா கூட்டத்தில் குயவர் சங்க நிர்வாகத்திடம் குலாலா என்பதை தவிர்த்து குயவர் என்கிற அந்த பெயரையே தமிழர்கள் பயன்படுத்த வேண்டும், தமிழ் குயவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி கோரிக்கையும் வைக்கப்பட்டது. இதற்கு முன்பாகவே 2021ஆம் ஆண்டு குயவர் சங்கம் சார்பில் காரைக்குடி, சிவகங்கை பகுதிகளில் உள்ள குயவர் சங்கத்தினர் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்திருந்தனர்.
அதாவது குலாலா சங்கத்தினர் குயவர் சங்கத்தின் உரிமைகளை பேசும் சாக்கில் தங்களுடைய உரிமைகளையே நிலைநாட்டுவதாகவும், குறிப்பாக தமிழ் குடியான குயவர் சங்கத்தின் தனித்த அடையாளங்களை மறைத்து அவர்களையும் தெலுங்கர்கள் என்ற எண்ணிக்கையில் சேர்த்து கொண்டு தங்களுடைய பெரும்பான்மையை பேசுவதாகவும் குறிப்பிட்டிருந்தனர். 2025 செப்டம்பர் 28ஆம் தேதி மதுரையில் நடக்கவிருக்கும் குலாளர் அரசியல் எழுச்சி மாநாட்டில் குயவர் சங்கத்திற்குமான உரிமைகளையும் சேர்த்து பேசுவதாக குலாளர் சங்கம் அறிவித்திருக்கிறது. 2021ஆம் ஆண்டு முதலே இதேபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வரும் குலாலா சங்கத்தினரை குயவர் சங்கத்தினர் கடுமையாக கண்டித்து வந்து கொண்டிருக்கின்றனர். எனவே குயவர்களை குலாளர்களாக மாற்றி குலாளர்களின் எண்ணிக்கையை அதிகமாக காட்டி அரசியல் ஆதாயம் தேடும் நோக்கில் சாலிவாகன மக்கள் இயக்கம் என்ற அமைப்பு நடத்தி வரும் அமல்ராஜ் குலாலா என்கிற தெலுங்கரால் வருகிற 28/9/2025 மதுரையில் நடக்கவிருக்கும் குலாளர் அரசியல் எழுச்சி மாநாட்டிற்கு நம் குயவர், வேளார் மற்றும் மண்ணுடையார் சமுதாய மக்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று மிக தாழ்மையோடு குயவர் சங்கம் காரைக்குடி கேட்டுக்கொள்கிறது என்கிற அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழ் சாதி குடிகளை தெலுங்கு குடிகளாக அல்லது பேன் இந்திய சாதி குடிகளாக மாற்றக்கூடிய இந்த போக்கு குயவர் சாதியினருக்கு மட்டுமல்லாமல் பிற சாதியினருக்கிடையே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பல்வேறு சூழல்களிலும் தமிழ் அறிஞர்கள் ஆதாரங்களுடனும் தர்க்க தரவுபூர்வமாகவும் வெளியிட்டு வருகின்றனர்.
உண்மையாக இருக்கக்கூடிய தெலுங்கர்களோட பாப்புலேஷனை விட 10 மடங்கு பாப்புலேஷன் அவங்களால ப்ரொஜெக்ட் பண்ணி காட்ட முடியும் தமிழ் சமூகத்தை உள்ள தூக்கி இழுத்து போடுறதுனால.
என்னோட சொந்த சமூகம் உப்பிலியர் என்கின்ற தமிழ் குடி சமூகம், 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய உப்பிலியர் என்கின்ற தமிழ் சமூகத்தை என்ன செஞ்சுட்டாங்க? மொழிவழி மாநிலம் பிரிக்கும் போது, ஆந்திரா பிரிக்கும் போது Chennai யில உப்பாரா என்கின்ற சமூகம் ஒரு 5000 பேர் தான் இருந்திருக்கான். அப்போ பூர்வ குடியான என் உப்பிலியர் சமூகத்தில் 5000 பேரான உப்பாராவை நீ சேர்த்துவியா, இல்ல அந்த 5000 பேர் இருக்கிற உப்பாராவில கொண்டு போய் எங்க உப்பிலியரை சேர்த்தி அப்படியே தமிழர்களை தெலுங்கு சாதிகளாக மாற்றி வைத்திருக்கிறார்.
இப்ப இங்க என்னன்னாக்கா கோனார், இடையர், ஆயர்ங்கிறது தமிழ் குடி. அங்க போய் கேட்கும்போது யாதவாசன் கொடுக்குறான். யாதவாசங்கிறது தெலுங்கு குடி, எல்லாம் அகில இந்தியன் வந்தது. அப்ப தமிழனை தமிழ் அடையாளத்துல இருந்து எப்படி வெளியே கொண்டு வரான் பாருங்க. இங்க வைசியர் செட்டியார், அவர் தமிழ் செட்டியார். தமிழ் செட்டியாரை போய் வைசியர்னு போறதோட இல்ல, ஆரிய வைசியா, ஆரிய வைசியா 24 மனை ஆரிய வைசியான்னு போட்டீங்கன்னா நீ தெலுங்கு குடிக்கு போடுற. அப்ப ஏன் தமிழ் குடி செட்டியார் குடிய சரி எல்லாம் நீ ஆரிய குடியா மாத்துற.
வன்னியர்கள் கூட வன்னிய குல சத்திரியர்னு.
வன்னியருங்கும் போது தமிழ் குடி, நீ சத்திரியா போட்டீங்கன்னா அது அகில இந்திய குடியா போகுது.
பறையருங்கும் போது தமிழ் குடி. நீ அவர் வந்து ஆதி திராவிடா தலித்து ஹரிஜன்னு போடும்போது அவன் தமிழ் குடிக்கான வரலாற்று தரவுகளே இல்லாத போது இப்படி ஒவ்வொரு குடியையும் என் குடிய இப்ப தமிழ் குடிய கண்ணு முன்னாலேயே நீங்க வந்து சான்று கொடுக்கும் பொழுது கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
1922ஆம் ஆண்டு முதலே தமிழ் குடிகளான பஞ்சமர் பறையர்களை திட்டமிட்டு ஆதி திராவிடர்களாகவும் அதே சமயத்தில் ஆந்திராவின் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தவர்களை ஆதி ஆந்திரர் என்கிற பெயரிலும் இருக்கப்பட வேண்டும், அந்த பட்டியலில் அவர்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் தமிழகத்தில் ஜஸ்டிஸ் பார்ட்டி என்கிற கட்சியினால் அரசாணை வெளியிடப்பட்டிருந்தது என்பதையும் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலமாக TNMedia round table நிகழ்ச்சி ஒன்றில் விளக்கியிருந்தார் அறிவர் தமிழர் இயக்கத்தைச் சேர்ந்த அறிவன் சீனிவாசன்.
இந்த மண்ணில், தமிழ்நாட்டு மண்ணில் தமிழை உள்ளடக்கிய தென்னிந்தியாவை ஆளு அத்தனை பேருமே தெலுங்கர் வந்துருச்சுங்களா? அவங்க சட்டம் போடுறாங்க, அது ஜனநாயகமான சட்டமா இருக்கணும் இல்லையா? அவங்க போடுறாங்க. இன்று முதல் பஞ்சமர் பறையர் என்று அழைக்கப்படுகிற தமிழை தாய்மொழியாக பேசுகிறவர்களுக்கு ஆதி தமிழ் என்று பெயர் கொடுக்க மாட்டோம், ஆதி திராவிடர் என்று பெயர் கொடுப்போம். அவர்கள் சார்ந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதி தெலுங்கர் என்று கொடுப்போம். அப்போ இந்த ஜனநாயகம் என்று, சமூக நீதி என்று, சோசியல் ஜஸ்டிஸ் என்று சொல்லப்பட்டுகிற இந்த நவீன காலத்துல, தொலைத்தொடர்பு சாதனங்கள் வளர்கிற காலத்திலேயே தமிழருக்கு தமிழர் அல்லாத அடைமொழியை கொடுத்தது இந்த திராவிடத்தினுடைய தாய் கழகமான நீதி கட்சி. ஜிஓ நம்பர் 817, இது ஆர்டிஐல போட்ட தகவல், ஆத்தென்டிகேட்டட், அன்அபிஷியல் கிடையாது. ஆர்டிஐல எப்போ போட்டு வாங்குறோம்? 26/3/21 வாங்குறோம்.
இந்த நிலையில்தான் தமிழ் சாதி குடியினர் திட்டமிட்டு வெவ்வேறு காரணங்களாலும் அரசியல் சூழ்ச்சிகளினாலும் திராவிடர்களாக அல்லது தெலுங்கர்களாக அல்லது வேறு மொழியினத்தவராக மாற்றப்படுவதற்கான அரசியலை எதிர்க்கும் புள்ளியின் தொடக்கமாக உருவெடுத்திருக்கிறது குயவர் சங்கத்தின் இந்த குலாலா என்கிற பெயரில் தங்கள் சாதிக்குடியினர் சேர்க்கப்படக்கூடிய அரசியலுக்கு எதிரான கடுமையான எதிர்ப்பு.
நம்முடைய சொந்த உறவுகள் அனைவருக்கும் எங்களது Tamil Nadu குயவர் சங்கம் தலைமை அலுவலகம் காரைக்குடியின் சார்பாக ஒரு கோரிக்கை மனு எடுத்துக்கிட்டு நம்ம திருமகா சபையை வந்து சந்திக்கிறதுக்கு வந்திருக்கோம். இதை நீங்க பரிசீலனை பண்ணி என்னுடைய கோரிக்கை என்னன்னா, திருநீலகண்ட நாயனார் குயவர் அப்படி என்ற வரலாறத்தை நம்ம எல்லாரும் படிச்சுக்கிட்டு வந்தா, ஆனா திருநீலகண்ட நாயனார் குயவனார் அப்படிங்கிற வரலாறத்தை நம்ம எல்லாருமே படிச்சுக்கிட்டு வந்தா அப்படித்தே நம்ம எங்க முன்னோர்கள்லாம் அப்படித்தான் நான் குயவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்தாங்க. அதுக்கிடையில இந்த குலாலாங்கிற ஒரு பேரு திருமண மண்டபங்கள், மடாலயங்கள், பத்திரிகைகள், ஊர்கள் இருக்க விழா நிகழ்ச்சிகள்ல இந்த குலாலாங்கிற பெயர் வந்துருச்சு. அது வந்து இப்ப இருக்க அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்து அந்த பேர் வந்து அது நம்மளுடைய இல்ல அடையாளம் இல்ல, நம்மளுடைய அடையாளம் குயவன் அப்படிங்கிறத முன் வச்சு எங்களுடைய சங்கத்தின் சார்பா இந்த திருமகா சபையில் இந்த மனுவை கொடுத்து வருங்காலங்கள்ல நீங்க எல்லாம் பரிசீலனை பண்ணி இந்த மண்டபத்து, இந்த மடாலயங்கள், இந்த துண்டறிக்கை இதுகளெல்லாம் குலாலங்கிற வார்த்தைகளை மாற்றத்துக்கு ஏற்பாடு முயற்சி செய்து குயவர் அப்படிங்கிற இடத்தை கொண்டு வரும்படி அன்போடு கேட்டு இந்த மனுவை நம்ம வந்து கொடுக்கிறோம். காரணம் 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 குயவன் என்பது அவமானம் அல்ல, அது நம்மளுடைய அடையாளம். அத நாங்க என்ன நீங்க பரிந்துரை பண்ணி
இந்த கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்ட நிர்வாகிகள் கோரிக்கையை முழுமையாக பரிசீலனை செய்து தக்க ஆவணம் செய்கிறோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள்.
அதில் நம்ம ஆளுங்க யாரும் கலந்துக்கிடக்கூடாது. என்ன நம்ம குயவர் சங்கம்னு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதனால குலாளர் அவங்க மாநாடு நடத்தும்போது நம்ம போய் சேரக்கூடாது. இது நம்ம போய் சேராமல் நம்ம வந்து தனியாக இருக்கோம். அதுதான் வந்து.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி குயவர் சங்கத்தின் சார்பாக வந்து ஒரு கண்டன பதிவை சாலிவாகனன் மக்கள் இயக்கம் நடத்த வருகின்ற பிப்ரவரி 28ஆம் தேதி நடத்த இருக்கின்ற குலால மாநாட்டை எதிர்த்தும் கண்டித்தும் நாங்கள் ஒரு அறிக்கையை இந்த காணொலி வாயிலாக பதிவிடுகிறோம். திட்டமிட்டு தெலுங்கு குலாளர்கள் எங்களது பூர்வீக குடி குயவர், வேளார், மண்ணுடையார் போன்ற மக்கள்களை ஒன்றிணைத்து இனஅழிப்பு செய்வதன் மூலமாக அனைத்து மக்களும் குலாலா என்று பொய் பரப்புரை செய்து ஒரு அரசியல் லாபத்திற்காகவும் பணத்தின் மோகத்தினாலாகவும் எங்களது மக்களை மடைமாற்றம் செய்து அனைவரும் குலாளர்கள்தான், நாம் குயவர்கள், வேளார்கள், மண்ணுடையார் போன்ற மக்கள் அனைவரும் ஒரே குடையின் கீழ் வர வேண்டும் என்று பொய் பிரச்சாரம் செய்து மக்களை ஏமாற்றி வருகின்றார்கள். எங்களது முன்னோர் அடையாளமாகிய திருநீலகண்ட நாயனார், மாயாண்டி சுவாமிகள் போன்ற புகைப்படங்களை அவர்கள் சாலிவாகனன் புகைப்படத்தோடு சேர்த்து சிறுமைப்படுத்தி பயன்படுத்தி வருகிறார்கள். இது போன்ற செயல்களை சாலிவாகனன் மக்கள் இயக்கத்தம் ஒருங்கிணைப்பாளர் அமல்ராஜ் வேளார் அமல்ராஜ் குலாளர் அவர்கள் இதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று எங்களது சிவகங்கை மாவட்டம் குயவர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.